Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான பழமொழிகள் சொல்லப்பட்டு வந்திருக்கு. இது எல்லாமே முதுமொழிகள், முன்னோர்கள் சொன்ன மொழிகள் அப்படின்னு தான் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அந்த வகையில் ஒரு மொழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது கோயில் என்பது இறைவன் இருக்கின்ற ஆலயம் மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் மன்னர் இருக்கின்ற இடம் கோயில். கோ மன்னன் வாழுகின்ற இடம் அது கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோட்டை கட்டி மன்னன் சகல பாதுகாப்பு வசதிகளோடு போர்ப்படை, தளபதி, ஆயுதங்கள், உணவு, குடிநீர் தேவை, இந்த மாதிரி எல்லா விதமான பாதுகாப்பு வசதியோடு தான் மன்னர் ஒரு இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். அந்த இடத்துல மக்கள் வாழ்ந்தால் அவங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இருக்கும், எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்குது. மற்ற மன்னருடைய இல்லம், அதாவது அரசருடைய வீடு இல்லாத இடங்களில் வாழ்கின்றவர்களுக்கு திருட்டு, கொள்ளை, வழிப்பறி இந்த மாதிரி பிரச்சனைகளும் எதிரி நாட்டு இராணுவத்தாலும் பல்வேறு விதமான தாக்குதல் வரும். அப்படிங்கிறனால முதல் வாய்ப்பாக கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், அதாவது நீங்கள் வந்து கோயில் இருக்கிற ஊரில் குடியிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் பின்னாளில் அந்த முதுமொழியை நம்ம புரிந்த அளவில் ஒவ்வொரு ஊரிலும் இறைவனுடைய ஆலயங்கள், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ட்டு நாலு தெரு இருந்தால் கூட, நாலு வீடு இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டிக்கிறோம். ரெண்டு மூணு தெருக்கள் தான் இருக்கும், மொத்தமே பத்து பதினஞ்சு வீடு தான் இருக்கும். அந்த இடத்துலையும் நம்ம ஒரு கோயிலை கட்டி திருமண பக்கம் பூரா கோயிலாகவே உருவாகிட்டு இருக்கிறோம். இந்த கோயில்கள் மக்களை நல்நெறிப்படுத்துவதற்கும் நல்வழிப்படுத்துவதற்குமாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இந்த கோயில் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிட்டு வந்துகிட்டு இருக்கு. பல இடங்களில், அது குறிப்பாக இந்த சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் மாரியம்மன் பண்டிகைங்கிறது எல்லா ஊர்லேயுமே சிறப்பாக நடந்துகிட்ருக்கும். இதுக்கிடையிலேயே பார்த்திங்கன்னா வான வேடிக்கை, பட்டாசு வெடிக்கிறது, கலவரம் உருவாக்குறது, பாட்டு கச்சேரி வைக்கிறது, சமூக பிரச்சனைகள் உருவாக்குறது, வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை இந்த கோயில்கள் மூலமாக இப்போ தமிழ்நாடு அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்குது. கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாகவே ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனையினால் ஒரு கோயில் பூட்டப்படுவது வழக்கமாக நடந்துகிட்டு இருக்குது. அதன் தொடர்ச்சியாக கலவரங்களும் கல்வீச்சுக்களும் அடிதடியும் நடக்கிறது இயல்பாயிட்டிருக்கு. அந்த வகையில் நேற்று சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்குது. இந்த கலவரத்தின் பின்னணியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். தீவட்டிப்பட்டி சுமார் நாலாயிரத்தி நானூறு அல்லது நாலாயிரத்தி ஐநூறு மக்களை கொண்ட ஒரு ஆயிரம் வீடுகளை கொண்ட ஒரு சின்ன ஊர். சேலம் மாவட்டத்தினுடைய வடக்கு ஓரத்தில், அதாவது சேலத்திலிருந்து பெங்களூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. இந்த ஊரை ஒட்டி காடையாம்பட்டி பேரூராட்சி இருக்குது. அந்த காடையாம்பட்டி பேரூராட்சியினுடைய சில வார்டுகளும் இந்த தீவட்டிப்பட்டியை ஒட்டியே வந்திருக்குது.
இந்த தீவட்டிப்பட்டி கிராமத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அது பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. ஊரினுடைய வடக்கு ஓரமாக, அதாவது காடையாம்பட்டி போகிறதுக்கான ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையை ஒட்டி இருக்கிற பகுதியில் ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு பேர் வசிக்கக்கூடிய ஒரு நூற்றம்பது இரநூறு வீடுகள் கொண்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்குது. அங்கும் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியிலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம் வாழக்கூடிய பகுதிக்கு ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ரெண்டு ஊருக்கும் நேரடியான எந்த தொடர்புமே கிடையாது. அது வேறு பகுதியில் இருக்குது, இது வேறு பகுதியில் இருக்குது. ஆனால் இந்த பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியில் சுகாதாரம், ரேஷன் கடை, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, வங்கி இந்த மாதிரி வேலைகளுக்காக போயிட்டு வரணும். அந்த அளவில் தான் ரெண்டு ஊருக்குமான இடைவெளி இருக்குது. எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்த இந்த மக்களுக்கு இடையில் கடந்த ஆண்டு ஒரு சின்ன பிரச்சனை உருவாகுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே சித்திரை மாதம் மாரியம்மன் திருவிழா நடந்துகிட்டு இருந்த நேரத்தில் ஒரு சமூகத்தை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு பாடலை அங்கிருந்த ஒரு பாட்டு கச்சேரியில் பாட வச்சுருக்காங்க. இதைத் தொடர்ந்து எதிர்த்தரப்பிலிருந்து ஒரு குரல் எழும்பியிருக்கு, இது ஒரு பொது நிகழ்ச்சி, இதில் எதுக்கு சமூகம் சாதி சார்ந்த புகழ் பாடுறீங்க அப்படின்ட்டு. அந்த அளவில் அன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குது. அதோட பாட்டு கச்சேரியும் நின்றுச்சு, திருவிழாவை முடிச்சிட்டாங்க. அடுத்த இந்த ஆண்டு கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு பூச்சாட்டுதலோடு மாரியம்மன் திருவிழா தொடங்கியிருக்கு. தொடர்ந்து அது சனிக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து நடக்க வேண்டியது. இதில் புதன்கிழமை அன்னைக்கு அலகு குத்தி வரக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருந்த ஒரு இளைஞரும் அலகு குத்தி வந்திருக்காரு. அவரும் அழகெல்லாம் கழட்டிட்டு அவர் அந்த வேண்டுதலை முடிச்சு போகிறாரு. போகும்போது பின்னால் இருந்த ஒரு சிலர், இந்த கோயிலில் நாங்களும் முறை இருக்குது, எங்களுக்கும் காப்பு கட்டணும், நாங்களும் கோயிலில் முக்கியத்துவம் கொடுத்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கணும், நீங்கள் மட்டுமே காப்பு கட்டி விழா நடத்துறதை ஏற்றுக்க முடியாது, எங்களுக்கு முக்கியத்துவம் வேணும்னு கேட்குறாங்க. காலகாலமாக இது இந்த பகுதி மக்கள் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது, நீங்கள் அங்கே கும்பிடுங்கப்பா, நாங்கள் வந்து வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி பெரியவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. பிரச்சனை மேற்கொண்டு வளர்ந்துக்கிட்டே போகுது. இந்த நேரத்தில் அதிமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகரும் உள்ள தலையிடுறாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சில இளைஞர்களும் உள்ள தலையிடுறாங்க. இவங்களுடைய நோக்கம் வேறு, அது என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இவங்க தான் இந்த பிரச்சனைக்கு உள்ளே இருந்துக்கிட்டு எங்களுக்கும் இதில் உரிமை வேணும் அப்படிங்கிற அந்த குரலை உயர்த்தி கொடுக்குறாங்க. உயர்த்தி கொடுத்தனுடைய விளைவாக மறுநாள் காவல்துறைக்கு புகார் போகுது. தீவெட்டிப்பட்டி காவல் ஆய்வாளர், காடையம்பட்டி வட்டாட்சியர் இவங்க எல்லாமே உட்கார்ந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தையான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எங்களுக்கும் அந்த கோயிலில் உரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த மக்கள் உங்களுக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது, இது எங்களுடைய முழு ப சொத்து உழைப்பில் நாங்கள் கட்டினது, இந்த கோயில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்தாலுமே முழுக்க முழுக்க நாங்கள் கட்டி கொடுத்த கோயில், இதில் யாரை விடணும் அப்படிங்கிறத பற்றி எங்கள் ஊர் மக்கள் நாங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த பகுதியில் ஒரு ஏழு எட்டு சமூகத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே இதை எதிர்க்கிற அந்த நிலையில் பேசிகிட்டு இருக்கும்போது வட்டாட்சியர் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு, இந்து அறநிலையத்துறையில் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இல்லைனாலுமே ஒரு கோயில் பொது சொத்து அப்படின்னு வந்ததுக்கு பிறகு இதில் யார் தலையிடலாம், யார் வரக்கூடாது, யார் சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி பேச முடியாது. அரசு என்ன வழிகாட்டுதல் வச்சுருக்கோ அதன்படி தான் நடக்கணும். நாங்கள் தான் அந்த கோயிலில் முக்கியத்துவம் எடுத்துக்குவோம், பிற சமூகத்தினரை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்கிறது தப்பு, அதுக்கு சாத்தியமே இல்லை, நீங்கள் அனுமதிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறாரு. சரி, இதை நாங்கள் மட்டும் முடிவு பண்ண முடியாது. ஏற்கனவே கோயில் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் ஒன்று திரண்டு தான் அந்த வேலையை செஞ்சாங்க. அவங்க எல்லாரையும் கேட்டுட்டு நாங்கள் நாளைக்கு முடிவு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவில் நேற்று பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணிக்கெல்லாம் பேச்சுவார்த்தை முடிஞ்சு நாளை, அதாவது இன்னைக்கு மதியம் முடிவை அறிவிக்கிறதா இந்த கோயிலினுடைய பொறுப்பாளர் எல்லாமே சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இவங்க ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாமே இரவு கூப்பிட்டு நம்ம ஒரு கமிட்டி போட்டு பேசி காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் சொன்ன செய்தியை கருத்தில் வச்சு நம்ம என்ன செய்யலாங்கிறத பற்றி முடிவெடுக்கலாங்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே ஏற்கனவே காடையாம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிட்டு இருந்து வெளியில் வந்த சிலர் அங்கிருந்த இளைஞர்களை தவறாக வழிகாட்டுறாங்க. அதில் குறிப்பாக விஜயன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. இவர் அதிமுகவை சேர்ந்தவர், இவர் அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் அந்த பகுதியில் கவுன்சிலருக்காக போட்டியிடுறதுக்கு தயாரான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஆனால் இவர் அந்த பகுதியில் குடியிருக்கல. இவர் வந்து அங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு காட்டுக்கொட்டாயில் குடியிருந்துட்டு இருக்காரு. ஆனால் இவர் அரசியலில் பெரிய அளவில் வரணும்னா ஆரம்பத்தில் கவுன்சிலராக வரணும். கவுன்சிலராக வர்றதுக்கு இந்த இடத்த அவர் பயன்படுத்தணும். அப்படிங்கிறனால அங்கே இருக்கிற இளைஞர்கள் சிலரை தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பிரச்சனையை உருவாக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்கிறாங்க. இவர் எங்கே இந்த இடத்துல வளர்ந்துட்டாருன்னா நமக்கு சரியான பின்புலம் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒருத்தரும் அவரும் சில இளைஞர்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்களும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அது இங்கே நடக்கிற கலவரத்தை பார்த்துட்டு அடுத்தபடியாக இந்த ஊர் பிரச்சனைனா என்னத்தான் கூப்பிட்டு அரசு அதிகாரிகளும் பிற சமூகத்தை சேர்ந்தவர்களும் பேசணும், அந்த அளவுக்கு நீங்கள் நம்ம விஷயத்தை ஹைலைட் பண்ணுங்கள், என்னை ப்ரொமோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தரப்புல ரெண்டு இளைஞர்களுக்கு பூஸ்டப் போகுது. இந்தனுடைய விளைவாகத்தான் நேற்றைக்கு சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு தீவெட்டிப்பட்டியிலிருந்து காடையாம்பட்டி போகிற பாதையில் ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறையினுடைய ரோட்டு, அந்த ரோட்டில் சாலை மறியல் ஆரம்பிக்குது. இங்கே இருந்தால் சரியாக இருக்காது, நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போங்க அப்படின்னு அங்கே இருந்த இந்த ரெண்டு தரப்பு ஆளுகளுமே அதை அப்படியே தள்ளி விடுறாங்க. ஒருத்தர் முந்தி ஒருத்தர் அப்படின்னு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் திரும்ப இந்த சாலை மறியல் பெங்களூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலைக்கு வருது. நெடுஞ்சாலைக்கு வந்த பிறகு போக்குவரத்து முழுமையாக நின்று போயிடுது. இந்த அமைதி பேச்சுவார்த்தை பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருந்த உள்ளூர் போலீஸார் ஒரு பதினஞ்சு பேர் தான் அந்த இடத்துல இருக்காங்க. உடனடியாக பக்கத்தில் இருந்த காவல் நிலையங்கள்லேருந்து கூடுதல் ஸ்ட்ரென்த்தை கூட்டுறாங்க. சேலம் எஸ்பி அருண் கபிலன் அங்கே போகிறாரு. இவங்கெல்லாம் போய் சேர்றதுக்குள்ளாகவே இந்த ரெண்டு தரப்பை சேர்ந்த இளைஞர்களும், அதாவது ஏற்கனவே பின்னாலிருந்து இயக்கப்பட்டிருக்கிற இந்த இளைஞர்கள் அவங்களுடைய இஷ்டத்துக்கு கல்லெறிதல், பிற சமூகத்தினரை திட்டுதல், காவல்துறை அதிகாரிகளை திட்டுதல், அங்கே இருக்கிற கடைகளுக்கு நெருப்பு வைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட இந்த கோவில் நிர்வாகத்தில் பேசிக்கிட்டு இருந்த இந்த குழுவை சேர்ந்த சில இளைஞர்களும், என்ன நம்மளை பற்றி அங்கே அவதூறாக பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து கடைகளெல்லாம் தீ வைக்கிறாங்க, நாங்கள் போகிறோன்ட்டு போகிறாங்க. இருந்தாலும் போலீஸ் ரெண்டு பேரையும் சேர விடாமல் சரியாக திட்டமிட்டு அதை பிரித்ததுனால பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஒரு கலவரம் தடுக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் காவல்துறை சார்ந்தவர்களும் லேசாக தடியடி பிரயோகம் நடித்து தான் இந்த கூட்டத்தை கலைச்சிருக்காங்க. இந்த கலவரம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இந்த கலவரத்தில் ஒரு ஐந்தாறு கடைகள் எரிந்து நாசமாயிருக்கு. அது எல்லாமே நீங்கள் கடந்த ரெண்டு நாளாக வீடியோவில் பார்த்துருக்கலாம். இதன் தொடர்ச்சியாக அந்த கலவரத்தில் ஈடுபட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது பேரை நேற்றுக்கு காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு பன்னெண்டு பேரை கைது பண்ணுறதுக்கான சூழலில் போயிட்டுருக்காங்க. சேலம் மாவட்டம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி நாலு மாவட்டத்திலிருந்து சிறப்பு போலீஸாரும் வந்து காடையாம்பட்டி, தீவெட்டிப்பட்டி சுற்றுப்பகுதியில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் குவிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி அந்த பகுதியில் இருக்கிற எல்லா கடைகளுமே மூடப்பட்ட நிலையில் தான் இருந்துகிட்டு இருக்குது. இனிமேல் அந்த கோயிலில் திருவிழா நடத்துறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறனால கோயில் திருவிழாவுக்கு போட்டிருந்த பந்தல், மற்ற அந்த அலங்கார செட்டு, லைட்டு எல்லாத்தையுமே போலீஸாரே கழட்டி எடுக்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலை நடக்குது. இல்லை மீண்டும் திருவிழா நடத்தணும்னு ஒரு தரப்பு காவல்துறை அதிகாரிகளை செஞ்சு பேச வர்றாங்க. அதுக்கு சாத்தியமில்லை. எதுவாக இருந்தாலும் இனி அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அல்லது வருவாய்த்துறை அதிகாரிகளுடைய ஆலோசனையின்படி அடுத்த கட்ட முடிவு எடுக்கணும். இன்றைக்கி இனிமேல் கோயில் திருவிழா நடத்தக்கூடாதுங்கிறதுல கோயிலிருந்து எல்லா பொருளையும் பிரிக்கிற வேலைகளை காவல்துறை செஞ்சிட்ருக்குது. இந்த சூழலில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ரெண்டு சமூக மக்களிடத்தில் பேசும்போது இது முழுக்க முழுக்க கோயிலில் உரிமை கேட்டு போராடக்கூடிய போராட்டம் மாதிரி தெரிஞ்சாலும் அதனுடைய பின்னணியில் முழுக்க முழுக்க இது ஆலய நுழைவுக்கான போராட்டமாக உருவாக்கப்பட்டதல்ல. இதன் பின்னால் அரசியல், குறிப்பாக இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளும் தங்களை அடுத்தடுத்த தேர்தலில் இந்த பகுதியில் தங்களை பலப்படுத்திக்கிறதுக்கான ஒரு கோதாவில் இறங்கி தான் இந்த கலவரத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இருக்கிற சூழலில் இந்த ரெண்டு கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களையும் தான் உட்கார வச்சு இந்த சமூக மக்களுடைய பிரதிநிதிகளாக பேச வேண்டிய சூழல் வரும். அப்படி பேசும்போது அந்த சமூக மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவங்க தங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக தான் இளைஞர்களை தவறாக வழிகாட்டியிருக்காங்க. இதனால் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களும் பாதிக்கப்படுறாங்க. எங்கள் சமூகத்தை சேர்ந்த, அதாவது இந்த விவரத்தில் எதுவுமே தலையிடாமல் இருந்த பல பேர் மேலும் காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. இதில் ரெண்டு தரப்புமே பாதிக்கப்படுறாங்க. உள்ளபடியே தமிழ்நாட்டினுடைய தற்போதைய நிலை இப்படி தான் இருக்குது. சில அரசியல் கட்சிகளும் சாதி சங்கங்களும் தங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதாக தங்களை அரசியலையும் செல் மக்கள் மத்தியிலையும் செல்வாக்குள்ள ஒரு நபராக மேலே வளர்த்துக்கிறதுக்காக இளைஞர்களை, மக்களை தவறான வழியில் திசை திருப்பிவிட்டு அவங்களுக்கு கடவுள், சாதி, மதம் அப்படிங்கிற சில முகமூடிகளை போட வச்சு அவங்கள ஒரு வன்முறையாளனாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்திய அரசும் சரி, மத்திய உளவுத்துறையும் சரி, மாநில அரசோ மாநில உளவுத்துறையோ எல்லாமே மறைமுகமான வழிகாட்டுதலோடு இருக்காங்க. ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய அவங்களுடைய ஊழலை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நம்ம உள்ளூருக்குள்ளே ஜாதி, மதம், இனம், மொழி அப்படிங்கிற பிரச்சனைகளை அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் அவங்க திருடுறதுக்கும் மக்களை ஏமாத்துறதுக்கும் வசதியாக இருக்கும். அதை மையப்படுத்தி தான் இங்கே இருக்கிற சாதி சங்கங்களையும் சரி, அரசியல் கட்சிகளையும் சரி, மத்திய உளவுத்துறையும் மாநில உளவுத்துறையும் வழி நடத்திக்கிட்டு இருக்குது. அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு இது எதுக்காக நடத்தப்படுது, இதுக்கு பின்னால் யார் இருக்காங்கிறத நம்மளாக தெளிவான நிலையில் இதிலிருந்து விலகினா மட்டும்தான் விலக முடியுமே தவிர, இல்லை இளைஞர்கள் எல்லோருமே இந்த அரசியல் கட்சி சாதி சங்கங்களுடைய தூண்டுதலுக்கும் நம்மெல்லாம் வாழ்ந்த பரம்பரை, நம்மெல்லாம் வீழ்ந்த பரம்பரை, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் நம்பி களத்தில் இறங்கி அவங்களுக்காக நீங்கள் சண்டை போட ஆரம்பித்தா எதிர்காலம் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் தான் பாதிக்கப்படுமோ தவிர உங்களை பின்னால் இருந்து இயக்கிற அரசியல் தலைவர்கள் மற்றும் சாதி சங்கத்தினுடைய தலைவர்களுடைய வாழ்க்கை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது. அவங்க மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்காக உழைத்த நீங்கள் எல்லாம் கீழே போயிட்டு இருக்கிற ஒரு சூழலுக்கு தான் வர வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இந்த அளவில் இந்த தீவட்டிப்பட்டி கலவரம் எதனால் உருவானது அப்படிங்கிற ஒரு பின்னணியோடு நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.